பாரதிய ஜனதா கட்சி சென்னை கிழக்கு மாவட்டம் வேளச்சேரி சட்டமன்றத்திற்கு உட்பட்ட வேளச்சேரி கிழக்கு மண்டலனுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய 11 ஆண்டு கால வளர்ச்சியடைந்த பாரதத்தை பற்றி பேசுவதற்காக எனக்கு வாய்ப்பு கொடுத்த நம்முடைய மாவட்ட தலைவர், கிட்டத்தட்ட தமிழகத்தில் இருக்கின்ற 67 மாவட்ட தலைவர்களில் சிறப்பாக இளம் தலைவராக பேச்சுலராக நம்முடைய வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்களை வரவேற்று, அது முக்கியம் இல்லையா?
மோடி மாதிரி. ஆமாம்,
மோடி பேச்சுலர், வாஜ்பாய் பேச்சுலர், நம்முடைய மண்டல தலைவர் பேச்சுலர்
மாவட்ட மாவட்ட.
ஆகட்டும், அதில் ஜாகட்டும்.
இல்ல இல்ல இல்ல, மன்னிக்கணும் மன்னிக்கணும், அவருக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க.
அது வரைக்கும் அது இப்ப இல்லை, இன்று அவர் பேச்சுலர் தானே.
பேச்சுலர் ஆகிட்டாங்க. இல்ல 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 இல்ல
அவரை வழங்கி
சார், அதுக்காக தான் அப்பீல் போட்டிருக்காரு இப்போ.
இல்ல இல்ல, சொல்லிடணும்ல, கடைசியில வாஜ்பாய் ஆக்கிட கூடாதுல்ல.
மேடையில் இருக்கின்ற அனைத்து
இதெல்லாம் சொல்லி நான் சந்தியில் இருந்தேன்டா, அவர் பேசவே இல்லை. நீங்க பேசுங்க, நான் சொல்ல பேசுங்கண்ணா.
இதனை தொடர்ந்து நம்முடைய மேடையில் இருக்கின்ற நம்முடைய இதனுடைய பொறுப்பாளர் திரு டாக்டர் செல்வராஜ் அவர்கள், நம்முடைய ஏ முருகன் அவர்கள், நம்முடைய முன்னாள் பொதுச்செயலர் திருமதி சாய்ராம் லட்சுமி அவர்கள், இந்த மண்டலை கடந்த 5 ஆண்டுகளாக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மண்டல் தலைவர் திரு ஆர் செந்தில்குமார் அவர்கள், மூத்த காரியகர்த்தா இன்று 85வது கிளை தலைவராக எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற ஐயா VS Vijayaraghavan அவர்கள், திரு தர்மராஜ் அவர்கள், அண்ணன் பாலு என்ற பாலு பட்டா பாலு சுப்பிரமணியன் அவர்கள், பி ரகுநாதன் அவர்கள், எனக்கு முன்னாடியே இந்த வேளச்சேரி தொகுதியில் இங்கே எல்லாம் உரம் போட்டவர் திரு பி ரகுநாதன், திரு விஜய் சுரேஷ் அவர்கள் மற்றும் ஏனைய நிர்வாகிகள் எல்லாம் புதுசாக வந்திருக்கீங்க, நிறைய பேர் இருக்கிறீங்க, பழைய நிர்வாகிகள் நிறைய பேர் இருக்கிறீங்க. அண்ணன் புகழேந்திருக்கிறாரு, அவரெல்லாம் ராஜ்நாத் சிங் கை கொடுத்தவர். தேசிய தலைவராக இருக்கும்போது 2011ல ராஜ்நாத் சிங் கை கொடுத்தவர், கை கொடுத்து விஷ் பண்ணவர் யார்? புகழேந்தி.
அப்போ ராஜ்நாத் சிங் விரல 3 விரல சேர்ந்தா ஒரு விரல்.
நம்முடைய அதை தொடர்ந்து நம்முடைய மாநிலத்தினுடைய பொதுக்குழுவாக அண்ணன் திரு முத்துராஜ் அவர்கள், நம்முடைய இந்த நிகழ்ச்சியுடைய பொறுப்பாளர், ரொம்ப ஏதோ ஒரு முயற்சியில ஏதோ ஒரு ஆதங்கத்தில் ரொம்ப விழிப்புடன் கடந்த ஒரு வருடமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த கிளை இந்த மண்டலுடைய பொதுச் செயலாளர், 178 மாமன்ற வேட்பாளராக போட்டியிட்டு செல்வாக்கு மிக்கவர். அவர் இப்பொழுது அந்த நிகழ்ச்சியை எடுத்து செய்து கொண்டிருக்கிறார். அவரையும் வாழ்த்தி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த 11 ஆண்டுகளாக என்ன செய்தார், என்ன செய்து கொண்டிருக்கிறார், என்ன செய்தனால் இந்த பாரதம் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது தான் தரட்டாபிக். கடந்த 2004 முதல் 2014 வரை திரு காங்கிரஸ் ஆட்சியில் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பாரத பிரதமராக செயல்பட்டார். அந்த காலகட்டத்தில் இந்தியா முழுவதும் ஊழல், சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அமைச்சர்களுடைய ஊழல், 2G ஊழல், ஸ்பெக்ட்ரம் ஊழல், விமான வாங்குதல் ஊழல், ரஃபேல் ஊழல், இப்படி நிறைய ஊழல் எல்லாம் செய்து மக்கள் அவர்களை விரட்டி அடித்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை 2014 பொது தேர்தலில் 283 பாராளுமன்ற உறுப்பினரை கொடுத்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதல் முறையாக 2014 மே 26ஆம் தேதி இந்தியாவுடைய பாரத பிரதமராக 15வது பிரதமராக பதவியேற்கிறார்.
அவருடைய செயல்பாடு கடந்த 11 ஆண்டுகளாக அவர் முதல் முதலில் ஏற்படுத்தியது ஜன்தன் அக்கௌண்ட், எல்லோருக்கும் வங்கி கணக்கு. ஏன் வங்கி கணக்கு வேண்டும் என்றால், மத்திய அரசு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறார்கள். அந்த கடைக்கோடி மக்களுக்கும் அதனுடைய திட்டத்தினுடைய மதிப்பீடோ அல்லது பணமோ அல்லது மானியமோ சென்று அடைய வேண்டும் என்றால் ஒரு வங்கியினுடைய கணக்கு எல்லோருக்கும் வேண்டும். அதில் நம்முடைய தேசியம், மாநிலம், மாவட்டம், கிளை வழியாக போகும்போது அதில் ஏதாவது தொந்தரவு இருக்கிறது, அந்த பணம் முழுமையாக சென்றடைவதில்லை. அதற்காக எல்லா மக்களும் இந்தியாவில் இருக்கின்ற 140 கோடி மக்களுக்கும் வங்கி கணக்கு வேண்டும் என்று மிகப்பெரிய திட்டத்தை ஆரம்பித்தார். அதனை ஆரம்ப காலத்தில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த சிதம்பரம் அவர்களோ திரு கபில் சிபல் அவர்களோ அவர்களை கிண்டல் பண்ணி பேசினார்கள். அதையெல்லாம் மறந்து அதையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு ஒருவர் ஒரு பேங்க்ல போய் நம்மளால போய் முன்னாடி எல்லாம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. நான் போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணா அந்த அக்கௌண்ட்டுக்கு முன்னாடி அந்த பேங்க்ல அதற்கு முன்பு அக்கௌண்ட் வைத்திருந்த ஒருத்தர் எனக்கு அறிமுகப்படுத்தினால்தான் அங்க அந்த வங்கியினுடைய நாம் வந்து கணக்கு துவக்க முடியும். யாருமே இருக்க மாட்டாங்க, யாரை கேட்பது என்று தெரியாது, யாரிடமே கேட்டாலும் கொடுப்பாங்களா என்று தெரியாது. அந்த ஒரு காலகட்டம். ஏழை எளிய மக்கள், பாமர மக்கள் அந்த வங்கிக்கு செல்ல மாட்டார்கள். அங்கே சென்றால் என்ன கேட்பார்கள், என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், ஏதாவது நம்ம கேட்டால் அவங்களுக்கு புரியுமா அல்லது நம்ம சொல்றது அவங்களுக்கு புரியுமா என்ற அந்த காலகட்டத்தில் நம்முடைய பாரத பிரதமர் யாருடைய சிபாரிசும் இல்லாமல் எல்லோருக்கும் வங்கியில் நேரடியாகவே வங்கி கணக்கை ஏற்படுத்தியதன் விளைவு இன்று எல்லா மக்களுக்கும் மானியம் அவருடைய வங்கி கணக்கில் வந்து கொண்டிருக்கிறது என்றால் அது செய்த முதல் சாதனை.
ஜீரோ பேலன்ஸில்
ஜீரோ பேலன்ஸ். ஐயா சொன்ன மாதிரி ஜீரோ பேலன்ஸ். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அக்கௌண்ட்னா நீங்கள் 500 ரூபாய், 1000 ரூபாய், செக் புக் வச்சா ஒரு 1000 ரூபாய், அது ஏடிஎம் கார்டு உங்களுக்கு அந்த மாதிரிலாம் இருந்தது. அதெல்லாம் கிடையாம வெறும் ஜீரோ பேலன்ஸ். நீங்க ஜீரோ பேலன்ஸ், நீங்க பணமே கட்ட வேண்டாம், அக்கௌண்ட் மட்டும் ஓப்பன் பண்ணலாம். ஆதார் கார்டை கொண்டு போய் நான் தான் கேன்ஸ், எனக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண அந்த பேங்க் மேனேஜர் கண்டிப்பாக பண்ணுவோம்.
மணி 8:30 பொதுக்கூட்டம்.
இதை இந்தியா முழுவதுக்கும் கொண்டு வந்தவர் நம்முடைய பாரத பிரதமர். கடந்த 70 ஆண்டுகளாக ஆட்சி செய்த காங்கிரஸ் ஆட்சி செய்யவில்லை. இரண்டாவது பார்த்தீர்கள் என்றால் கிராமத்தினுடைய ஏழை தாய்மார்களுக்கு, பெண்களுக்கு கழிப்பறை கிடையாது. ஏனென்றால் இவ்வளவு பெரிய தேசத்திற்கு அந்த காலையிலுடைய இயற்கை உபாத போவதற்கு காலையில் அவங்க 5 மணிக்கு முன்னால் போக வேண்டும் அல்லது இரவு 6 மணிக்கு மேல் தான் போக வேண்டும். இதை பாராளுமன்றத்தில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவிக்கும் போது அவரையும் கிண்டல் செய்தார்கள். அப்பொழுது ஒரு பாரத பிரதமர் பாத்ரூம் கட்டுறதுக்காக வந்திருக்கிறார் என்று ஏளனம் பண்ணார்கள். அதையும் அவரை முறியடித்து இன்று இந்தியா முழுவதும், தமிழகம் முழுவதும் 13,000 ரூபாய் மானியம் கொடுத்து கழிப்பறையில் வசதி கொடுத்து தாய்மார்களுக்கு ஒரு உத்வேகத்தையும் ஒரு நம்பிக்கையும் கொடுத்தவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அது மட்டுமல்லாமல் சுகாதாரம், எல்லாருக்கும் சுகாதாரம் வேண்டும் என்பதற்காகவே ஸ்வச் பாரத், தூய்மையான இந்தியா வேண்டும், தூய்மையான பாரதம் வேண்டும் என்பதற்காக நம்முடைய சொந்த வீடு, நம்முடைய தெரு, நம்முடைய மாநிலம், நம்முடைய அரசாங்க இடங்கள் எல்லாவற்றையும் சுத்தமாய் கொண்டும் ஸ்வச் பாரத் என்ற திட்டத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அது மட்டுமல்லாமல் எல்லோருக்கும் மருத்துவ காப்பீடு, ஆயுஷ்மான் பாரத் 5 லட்சம் மருத்துவ காப்பீடு கொண்டு வந்தார். ஏழை எளிய தாய்மார்களோ, ஏழை எளியவர்களோ, வறுமைக்கு பொருட்டவர்களோ இந்த மருத்துவமனையிலேயே போய் 2 லட்சமோ 10,000மோ 50,000மோ மருந்து வாங்க முடியாது, நோய்க்கு பார்க்க முடியாது, அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளிவதற்காக 5 லட்சம் ரூபாய்க்குள்ள ஆயுஷ்மான் பாரத் திட்டம் வந்தார். அதைத் தொடர்ந்து எல்லோருக்கும் வீடு கட்டி தருகின்ற ஆவாஸ் யோஜனா, வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி தருகின்ற திட்டத்தை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த 70 ஆண்டுகளில் இல்லாததை திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரசும் செய்யாததை செய்து முடித்தவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
தலைவரை டைம், தலைவரை மீட்டிங் 8:30 மணி,
அது மட்டுமல்லாமல் விவசாயிகளுக்கு மானியம், விவசாயிகளுக்கு மண்ணட்டை, இன்சூரன்ஸ், அவங்களுடைய வருடத்திற்கு 6000 ரூபாய் இதுவரைக்கும் எந்த அரசும் செய்யாததை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருடத்திற்கு 6000 ரூபாய் செய்கிறார்.
பொதுக்கூட்டம்.
அது மட்டுமல்லாமல் அடல் பென்ஷன், 18 வயதிற்கு மேலிருந்து 60 வயதுக்குள்ள 40 வயதுக்குள்ள இருந்தவர்கள் வங்கியில் 100 ரூபாயோ 500 ரூபாயோ 1000 ரூபாயோ நீங்கள் மாதம் மாதம் போட்டு வந்தால் உங்களுடைய முதுமையில் 60 வயதுக்கு பிறகு உங்களுக்கு பென்ஷன் வரும் என்பதை அடல் பென்ஷனை கொண்டு வந்தவர் நம்முடைய பாரத நரேந்திர மோடி அவர்கள். அது மட்டுமல்லாமல் இந்தியாவில் இருக்கின்ற 25 கோடி வறுமைக்கு அடியில் இருந்த, வறுமை கோடு கீழ் இருந்த 25 கோடி மக்களை கடந்த 11 ஆண்டுகளில் அவர்களை வறுமை கோட்டிலிருந்து உயர்த்தி நடுத்தர மக்களாக, நடுத்தர மக்களுடைய வளர்ச்சியை கொண்டு வந்தவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அது மட்டுமல்லாமல் முன்னாடில நம்ம வந்து ஒரு காலேஜ் போறோமோ அல்லது ஒரு கவர்மெண்ட் வேலை போனோமோ நம்ம கெசட்டட் அதிகாரியை பார்க்கணும். அரசு அதிகாரியை பார்த்து கிரீனிங்ல சிக்னேச்சர் வாங்கணும். நம்ம கல்லூரிகளோ அல்லது சர்டிஃபிகேட்லையோ என்னுடைய டிசியோ அல்லது என்னுடைய மார்க் ஷீட்டையோ அவர்கிட்ட காமிச்சு அவர் ஒரிஜினலை பார்த்து சிக்னேச்சர் பண்ணுவார். இப்போ அதெல்லாம் வேண்டாம், உன்னுடைய சர்டிபிகேட்டுக்கு நீ தான் சாட்சி, நீயே அந்த பத்திரத்தில் கையெழுத்து போட்டால் அது செல்லும் என்பதை கொண்டு வந்து எல்லா மக்களும் எளிமையாக அதனை பயன்படுத்தி, அல்லன்னா நீங்க ஒரு கவர்மெண்ட் அதிகாரிக்கு 100 ரூபா 500 ரூபா கொடுக்கணும், அல்லது நோட்டரி அட்வொகேட் காசு கொடுக்கணும், அல்லது அரசு அதிகாரிகளுக்கு கொடுக்கணும். அதையெல்லாம் மாற்றியவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அது மட்டுமல்லாமல் சிஆர்பி சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸுக்கு இன்றைய எக்ஸாமுக்கு தமிழில் கொண்டு வந்தார். நீட் தேர்வை தமிழில் கொண்டு வந்தார். போஸ்ட் ஆபீஸ்ல தமிழ்ல கொண்டு வந்தார். ரயில்வே டிக்கெட் தமிழ்ல கொண்டு வந்தார். அது மட்டுமல்லாமல் விமானத்தில் நீங்கள் விமானம் செல்லும் போது அங்கே ஆங்கிலமும் இங்கிலீஷ் தான் இருந்தது. அதை தமிழில் இன்று இப்பொழுது நாம் சென்றடைகின்ற விமான நிலையம் சென்னை விமான நிலையமாகவோ அல்லது மதுரை விமான நிலையமாகவோ அல்லது கோயம்புத்தூர் விமான நிலையமாகவோ இந்த தமிழில் உச்சரிக்க தமிழுடைய அறிவிப்பு வந்தது. அது மட்டுமல்லாமல் தமிழகத்திற்கு 11 மெடிக்கல் காலேஜை கொண்டு வந்திருக்கிறது. கடந்த 11 ஆண்டுகளில் நம்முடைய தமிழகத்திற்கு மட்டும் 11 மெடிக்கல் காலேஜை கொண்டு வந்த பெருமை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி சேரும். அது மட்டுமல்லாமல் முத்ரா வங்கி கடன், முத்ரா வங்கி கடன் 10,000 முதல் 10 லட்சம் வரை என்ன வதோ நீங்க பேங்க்ல போய் லோன் வாங்கிக்கலாம். லோனுக்கு முன்னாடி போனீங்கன்னா, இங்க லோன் போனீங்கன்னா செக்யூரிட்டி கேட்பாங்க, கொலாட்டரல் கேட்பாங்க, யாராவது நம்ம டாக்குமெண்ட் கொடுக்கணும் அல்லது நம்ம ப்ராப்பர்ட்டி கொடுக்கணும் அல்லது அரசு அதிகாரியுடைய சிக்னேச்சர் வேணும். இப்ப அதெல்லாம் கிடையாது. உன்னுடைய 10,000 இருந்து 10 லட்சத்துக்கும் நானே கேரண்டி, பிரதமரே கேரண்டி, நரேந்திர மோடியே கேரண்டி, நான் உனக்கு கேரண்டி தருகிறேன். நீ வங்கியில் போய் நீ முத்ரா வங்கியின் மூலம் முத்ரா லோன் மாற்று நீ தொழில் செய்து முன்னுக்கு வா என்று நம்மளுக்கு அறிவுறுத்தி இன்று வளர்ந்த நாடாக இன்று வளர்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு முக்கிய காரணம், மூல காரணம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
இதெல்லாம் காமனா இந்தியா முழுக்க செய்திருக்கார். 140 கோடி மக்களுக்கும் செய்திருக்கிறாரு. குறிப்பாக வரலாற்று சாதனை என்ன செய்திருக்காருன்னு பாத்தீங்கன்னா, முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்தார். முத்தலாக்னா இஸ்லாமிய சகோதர சகோதரி இருக்காங்க, திருமணம் ஆயிருக்கும், உடனே அவருடைய கணவர் வந்து ஏதோ ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் உட்கார்ந்து முத்தலாக் முத்தலாக் என்று 3 முறை சொல்லி ஒரு கடிதமோ அவருடைய சகோதரியுடைய கடிதமோ யாரோ ஒருவர் மூலம் அதை சொன்னால் அந்த பெண் விவாகரத்து பெற்று அந்த பெண் அனாதையாக தெருவில் இருக்கின்ற ஒரு விபரீத நிலை இருந்தது. அதனை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமிய சகோதர மக்களுக்கு, பெண்களுக்கு வாழ்க்கை கொடுத்து கொண்டவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அது மட்டுமல்லாமல் காஷ்மீரில் 370 சிறப்பு அந்தஸ்து 1947 நம்ம சுதந்திரம் அடைந்து 70 ஆண்டுகள் ஆன பிறகும் இதற்கு முன்பு ஆண்ட பாரத பிரதமர் நேரு அவர்களோ, திரு இந்திரா காந்தி அவர்களோ, அல்லது ராஜீவ் காந்தி அவர்களோ, அல்லது பி நரசிம்மராவ் அவர்களோ, அல்லது மன்மோகன் சிங் அவர்களோ இந்த 370 அந்த சிறப்பு அந்தஸ்தை தொடுவதற்கு பயந்து கொண்டார்கள்.
கை ஃபுல் பண்ணிடுங்க.
370 சிறப்பு அந்தஸ்தை நீக்குவதற்கு தயங்கிய போது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திடமாக பாராளுமன்றத்தில் அறிவித்து 370 என்ற சிறப்பு அந்தஸ்தை அங்கு நீக்கி இந்தியனுடைய ஒரு பகுதியாக காஷ்மீர் அறிவித்தார்கள்.
ஃபுல் பண்ணிடுங்க. ஃபுல் பண்ணணுமா அதை? ம்.
அப்பொழுது காஷ்மீரில் முன்னோன்று 2 கொடிகள் சுருக்கமாக பிடிக்கவும்.
இது பொதுக்கூட்டம் இல்லை.
அதான்.